உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ளதுடன் தற்போது நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தற்போது இடம்பெற்று வருகின்றது. காலை 10 மணி வரையான காலப்பகுதியில் திருகோணமலையில் 21% வாக்குப்பதிவுகளும், நுவரெலியாவில் 20% வாக்குப்பதிவுகளும், வவுனியாவில் 37% வாக்குப்பதிவுகளும், மன்னாரில் 24.7% வாக்குப்பதிவுகளும் இடம்பெற்றுள்ளன.
இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாகியுள்ள வாக்குப்பதிவுகள் பிற்பகல் 4 மணியுடன் நிறைவுக்கு வரவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் இடம்பெறும் என தேர்தல்கள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 1,71,56,338 ஆகும். மேலும் 25 நிர்வாக மாவட்டங்களில் 4877 உள்ளூராட்சி பிரிவுகளில் தேர்தல் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் 5783 மத்திய நிலையங்களில் வாக்கெண்ணும் பணிகளும் இடம்பெறவுள்ளன. 49 அரசியல் கட்சிகள் மற்றும் 257 சுயேட்சை குழுக்களை சேர்ந்த 75,589 வேட்பாளர்கள் இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றனர். நாட்டில் 341 உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ள நிலையில் இம்முறை 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாத்திரம் தேர்தல் நடைபெறுகிறது. அல்பிட்டிய பிரதேச சபைக்கான தேர்தல் முன்னதாக இடம்பெற்றிருந்ததுடன் வழக்கொன்று காரணமாக கல்முனை மாநகர சபைக்கான தேர்தலும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அதிகளவான வாக்காளர்களை கொண்ட பிரதேசமாக கொழும்பு மாநகர சபை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த மாநகர சபைக்குட்பட்ட பகுதிகளில் 3,94,533 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் மிக குறைந்த எண்ணிக்கையிலான வாக்காளர்களை கொண்ட பிரதேசமாக ஹப்புத்தலை நகரசபை அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அங்கு 3051 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதனிடையே தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக உள்நாட்டு கண்காணிப்பாளர்கள் 4450 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்று காலை 9 மணி வரையான காலப்பகுதியில் திகாமடுல்லை மாவட்டத்தில் 12% வாக்குப்பதிவும், நுவரெலியா மாவட்டத்தில் 20% வாக்குப்பதிவும், யாழ்ப்பாணத்தில் 6% வாக்குப்பதிவும், வவுனியாவில் 31.5% வாக்குப்பதிவும், மன்னார் மாவட்டத்தில் 12% வாக்குப்பதிவும், அம்பாறை மாவட்டத்தில் 12.5% வாக்குப்பதிவும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 15% வாக்குப்பதிவும், மொனராகலை மாவட்டத்தில் 15% வாக்குப்பதிவும், பதுளை மாவட்டத்தில் 20% வாக்குப்பதிவும், கேகாலை மாவட்டத்தில் 11% வாக்குப்பதிவும் இடம்பெற்றுள்ளது.
ඉතා සාමකාමීව ආරම්භ වුණා.
தேர்தல் வாக்களிப்பு ஆரம்பமாகி இதுவரையான காலப்பகுதிக்குள் எந்தவொரு அசம்பாவிதங்களும் இடம்பெறவில்லை.
මේ දක්වා කාලය තුළ මුල් පැය කිහිපේ කිසිදු ගැටලුකාරී තත්ත්වයක් අපිට වාර්තා වෙන්නේ නැහැ.
சிறு சிறு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இன்று அதிகாலை நுரைச்சோலை பகுதியில் தேர்தல் தொடர்பாக இரண்டு குழுக்களுக்கிடையில் மோதல் இடம்பெற்றுள்ளது.
තුලා සිදුවීම් කිහිපයක් පමණයි ඒවා වාර්තා වෙලා තිබෙන්නේ. සම්බන්ධතාව ආශ්‍රිතව ඡන්දය ආයෝජනය කිරීම පිළිබඳව සිදුවීම් 15ක් පමණ වාර්තා වෙලා තිබෙනවා.
எனினும் பாரிய சம்பவங்கள் எதுவும் இதுவரையான காலப்பகுதிக்குள் பதிவாகவில்லை. வாக்களிப்புக்கு எந்தவித இடையூறும் இடம்பெறவில்லை.
ඒ වගේම උදේ පාන්දර රොණචෝල ප්‍රදේශයේ දෙපිරිසක් අතර මැතිවරණයට අදාළ සිද්ධියක් සම්බන්ධයෙන්.
இன்று காலை முதல் சுமூகமான முறையில் தேர்தல் இடம்பெற்று வருகின்றது.
පළාත් පාලන ආයතන 339ක් සඳහා සභිකයන් තෝරා ගැනීමේ
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமானது.
ඒ වගේම මේ ඡන්ද මධ්‍යස්ථාන 13,859ක ඡන්ද විමර්ශන කටයුතු නිසි ආකාරයෙන් සිදු පවතිනවා.
மாலை 4 மணி வரை மக்கள் வாக்களிக்க சந்தர்ப்பம் உள்ளது. எனவே அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும். 339 உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்று வருகின்றது.
විශේෂයෙන්ම අද දිනේදී මේ සඳහා මේ 1,71,50,8ක ඡන්ද සංඛ්‍යාවක් ඡන්ද
நாடளாவிய ரீதியில் 13,759 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு இடம்பெற்று வருகிறது.
විශේෂයෙන්ම ඉල්ලීමක් කරනවා සියලුම ඡන්ද හිමියන්ගෙන් හැකි පමණ කලින් ඔබ ඔබේ ඡන්ද අධිකාරය පාවිච්චි කිරීමට කියන එක.
1,71,56,338 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
විශේෂයෙන් මේ සඳහා ඔබ රැගෙන යා යුත්තේ හැඳුනුම්පතක්.
தேர்தல் வாக்களிப்பு நிறைவடைவதற்கு சில மணித்தியாலங்கள் மாத்திரமே உள்ள நிலையில் மக்கள் தங்கள் வாக்குரிமையை தவறாமல் பயன்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம்.
ජාතික හැඳුනුම්පත, වරපුද්ගල බලපත්‍රය, වළඳ බලපත්‍රය, විශ්‍රාමික හැඳුනුම්පත, භික්ෂු භික්ෂුණීන් සඳහා නිකුත් කරන හැඳුනුම්පත පුද්ගල දෙපාර්තමේන්තුව.
கொழும்பு மாவட்டத்தில் தற்பொழுது வாக்களிப்பு நிலையங்களுக்கு வருகை தருகின்ற மக்கள் தமது வாக்கினை மிகவும் ஆர்வத்துடன் பதிவு செய்து வருகின்றனர்.
இலங்கையின் அதிக வாக்காளர்களை கொண்ட எல்லை பிரதேசமாக காணப்படும் கொழும்பு மாநகர சபையின் தேர்தல் தற்பொழுது விறுவிறுப்பாக காலை 7 மணி முதல் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் இந்த தேர்தல் நடவடிக்கையானது மிகவும் அமைதியான முறையில் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது வரை அதிக அளவிலான மக்கள் தமது வாக்கினை பதிவு செய்து கொண்டு இருந்த வண்ணம் உள்ளனர். ஆனால் இந்த மத்தியான பொழுதில் ஒரு சில மந்த நிலை காணப்படுகின்றது. அதாவது வாக்காளர்கள் தமது வாக்கினை பதிவு செய்ய வருவதற்கான ஒரு மந்த நிலை தற்பொழுது காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் 3,94,533 வாக்காளர்களை கொண்ட இலங்கையின் கூடுதல் வாக்காளர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபை எல்லையானது தற்பொழுது வரை மிகவும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை குறிப்பிட்டு கூறலாம். தொடர்ந்தும் எமது செய்திகளோடு இணைந்திருங்கள். ஆதவன் செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து பிரசாந்தன்.
இம்முறை வாக்களிப்பு நிலையங்களாக அமைக்கப்பட்ட 321 வாக்களிப்பு நிலையங்களிலும் இன்றைய தினம் காலை 7 மணி முதல் சுமூகமான முறையில் வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருகிறது. தமிழர் பகுதிகளில் மிகவும் மந்த கதியிலான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வந்த போதிலும் காலை 9 மணிக்கு பின்னராக பொதுமக்கள் மும்முரமாக வாக்களிப்பில் ஈடுபட்டதை அவதானிக்க முடிந்தது. விசேடமாக வயோதிபர்கள் மும்முரமாக தமது வாக்குகளை பதிவு செய்வதை அவதானிக்க முடிந்தது.
2025ஆம் ஆண்டிற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல் மிகவும் மும்முரமான முறையில் இன்றைய தினம் காலை 7 மணி முதல் ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் பொதுவாக வாக்களிப்பு நடவடிக்கைகளையும் மிகவும் மும்முரமாக ஈடுபடுவதை நம்மால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக திருகோணமலை மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே 13 உள்ளூராட்சி சபைகளுக்கான 221 உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற தேர்தலாகவே இது அமைந்திருக்கின்றது. குறிப்பாக 321 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவுகள் இன்று காலை முதல் ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த வாக்குப்பதிவுகள் அனைத்தும் இன்றைய தினம் 4 மணி அளவில் நிறைவுற்றதும் திருகோணமலை மாவட்டம் பூராகவும் அமைக்கப்பட்டிருக்கின்ற 129 வாக்கெண்ணும் நிலையங்களில் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட அரசாங்க அதிபருமான WGM Hemanthakumar அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக ஆதவனுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கான உடனுக்குடனான தகவல்களை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதவன் செய்திகளுக்காக திருகோணமலையிலிருந்து நிக்கி தாம்சன்.
கிளிநொச்சி மாவட்டத்திலும் தற்பொழுது வாக்களிப்பு நிலையங்களுக்கு வருகை தருகின்ற மக்கள் தமது வாக்கினை மிகவும் ஆர்வத்துடன் பதிவு செய்து வருகின்றனர்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்புகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக சுமூகமான முறையிலே அமைதியாக தங்களுடைய வாக்குகளை மக்கள் செலுத்தி வருவதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே 1,02,387 பேர் வாக்களிக்கிறதுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே தற்பொழுது மக்கள் 108 வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யப்பட்டு வருகின்றமை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 3 பிரதேச சபைகளை உள்ளடக்கியதாக நடைபெறுகின்றதான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்வதில் மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றமையும் சுமூகமான முறையிலே வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருகின்றமையும் தேர்தல்கள் கண்காணிப்பு குழுவும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதே வகையிலே தேர்தல்கள் திணைக்களம் கூட தங்களுடைய கடமைகளை சரியாக செய்து வருகின்றமை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அனைத்து வாக்களிப்பு நிலையங்களும் போலீசார் தங்களுடைய காவல் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மிக ஆர்வத்தோடு மக்கள் வாக்களிப்புகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற அந்த நேரத்திலே மக்களுடைய வாக்குகளை முறையாக பதிவு செய்வதிலும் அதை முறையாக வாக்குகள் அளிப்பதற்குமான ஆலோசனைகளை கூட தேர்தல்கள் திணைக்களம் வழங்கிக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது தொடர்பான மேலதிக தகவல்களை தொடரும் எங்களுடைய செய்தி அறிக்கை ஊடாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து மாதோடு நிறைந்திருங்கள். ஆதவன் செய்திகளுக்காக நான் சப்தசங்கரி, கிளிநொச்சி கனாம்பியகுளம் வாக்களிப்பு நிலையத்துக்கு முன்பாக இருந்து.
இதேவேளை தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெஃப்ரல் அமைப்பின் செயற்பாட்டாளர்கள் இன்று கிளிநொச்சியில் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதை அவதானிக்க முடிந்தது.
நாங்கள் இன்று மொபைல் மூலம் இந்த அவதானிப்பு பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வகையில் இதுவரைக்கும் 4 சென்டர்களுக்கு போய் வந்திருக்கிறோம். 4 சென்டர்களிலும் சுமூகமான முறையில் வாக்களிப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் இன்னும் ஒரு கணிசமான அளவு மக்கள் தான் வாக்கெடுப்பு நிலையத்துக்கு வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் பெரிய அளவில் வர தொடங்கவில்லை. அந்த வகையில் சில சில வாக்கெடுப்பு நிலையங்களில் சில ஏற்பாடுகள் எங்களால் கவனிக்கப்பட்டது. டிசபிலிட்டி யான ஆட்களுக்கான சில வசதிகள் சரியாக இல்லாத நிலையில் சில வாக்கெடுப்பு நிலையங்கள் அவதானிக்கப்படுகின்றது. இதோடு வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு 1 கிலோமீட்டர் தொலைவில் சில சில இடங்களில் துண்டு பிரசுரங்கள் இன்னும் காணப்படுகின்றது. இதுதான் இதுவரைக்குமான ஒரு அவதானிப்பு எங்களால்.
வன்முறைகள் என்று ஏதாவது இருக்கிறதா? மக்கள் சுயமாக வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா? இந்த
அது இதுவரைக்கும் அது நாங்கள் அவதானிக்க இல்லை. நாங்கள் இப்போதானே என்ன நாங்கள் போக போகத்தான் அது என்ன நடக்குதுன்றது எங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் அப்படியான அவதானிப்புகளை நாங்கள் கவனிக்க இல்லை.
யாழ் மாவட்டத்திலும் உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்கான வாக்களிப்பானது இன்றைய தினம் காலை 7 மணிக்கு ஆரம்பிக்கப்பட்டு சுமூகமாக இடம்பெற்று வருகிறது. இந்நிலையில் காலை 9 மணி வரையில் 6% வாக்குப்பதிவுகள் பதிவாகியிருந்தன. 10 மணியளவில் 16% மக்களின் வாக்குப்பதிவு என்பது காணப்பட்டது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று இடம்பெற்று வரும் நிலையில் வவுனியாவில் வாக்களிப்பு நிலையங்களுக்கு முன்பாக நின்று வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்வதால் பொதுமக்கள் அசௌகரியங்களை சந்தித்துள்ளனர். வவுனியா மாவட்டத்தில் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை ஆகிய 5 சபைகளுக்கும் 103 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக 1731 பேர் போட்டியிடுகின்றனர். மன்னார் மாவட்டத்தில் 5 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்குப்பதிவுகள் இவ்வாறு இடம்பெற்று வருகிறது. மன்னார் மாநகர சபை, மன்னார் பிரதேச சபை, நானாட்டான் பிரதேச சபை, முசலி பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய 5 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் வாக்குப்பதிவுகள் இவ்வாறு இடம்பெற்று வருகிறது. காலை 9 மணி வரையில் மன்னார் மாவட்டத்தில் 15% வாக்குப்பதிவுகள் இடம்பெற்றுள்ளன.
நுவரெலியா மற்றும் பதுளை ஆகிய மாவட்டங்களில் தற்போது வாக்களிப்பு நிலையங்களுக்கு வருகை தருகின்ற மக்கள் தமது வாக்கினை மிகவும் ஆர்வத்துடன் பதிவு செய்து வருகின்றனர். இதேவேளை தேர்தல் கடமைகளில் நாடளாவிய ரீதியில் 65,000த்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகளை ஈடுபடுத்தி விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயற்படுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனத்துங்க தெரிவித்தார். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கடமைகளுக்காக உள்நாட்டு கண்காணிப்பாளர்கள் 4450 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். 800 நடமாடும் கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்ட தமது அமைப்பின் 3000 கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்தியுள்ளதாக பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இம்முறை தேர்தல் கண்காணிப்பு கடமைகளில் 1250 கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கஃபே அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் தெரிவித்தார். ஜனநாயக மறுசீரமைப்பை தேர்தல் கற்கைகளுக்காக நிறுவனம் எனப்படும் ஐரிஸ் அமைப்பின் 200 கண்காணிப்பாளர்களும் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை இன்னும் பெறாத வாக்காளர்கள் இன்று மாலை 4 மணி வரை கடிதங்களை விநியோகிக்கும் தபால் அலுவலகம் அல்லது உப தபால் அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹேரத் தெரிவித்தார். வாக்காளர்கள் இன்றும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெறுவதற்காக தபால் அலுவலகம் அல்லது உப தபால் அலுவலகத்திற்கு சென்று தங்கள் அடையாளத்தை சரிபார்த்து அவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுமார் 97% உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வாக்காளர்களுக்கு விநியோகித்துள்ளதாக உப தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹேரத் தெரிவித்தார். இதேவேளை இன்று காலை 9 மணி வரையான காலப்பகுதியில் திகாமடுல்ல மாவட்டத்தில் 12% வாக்குப்பதிவும், நுவரெலியா மாவட்டத்தில் 20% வாக்குப்பதிவும், யாழ்ப்பாணத்தில் 6% வாக்குப்பதிவும், வவுனியாவில் 31.5% வாக்குப்பதிவும், மன்னார் மாவட்டத்தில் 12% வாக்குப்பதிவும், அம்பாறை மாவட்டத்தில் 12.5% வாக்குப்பதிவும், அனுராதபுரம் மாவட்டத்தில் 15% வாக்குப்பதிவும், மொனராகலை மாவட்டத்தில் 15% வாக்குப்பதிவும், பதுளை மாவட்டத்தில் 20% வாக்குப்பதிவும், கேகாலை மாவட்டத்தில் 11% வாக்குப்பதிவும் இடம்பெற்றுள்ளது.
இடைவேளையின் பின்னர் ஆதவன் செய்திகள் தொடரும். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் இன்று காலை கட்டுநாயக்க பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குறித்த பகுதியில் குழப்பம் விளைவித்தவரை கட்டுப்படுத்தும் நோக்கில் போலீசாரை துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் இன்று காலை 10 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ள நிலையில் குறித்த நபர் சிகிச்சைக்காக சீதுவ விஜயகுமாரதுங்க வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை கம்பஹா மாவட்டத்தில் 19 உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்ற நிலையில் 18,96,304 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த துப்பாக்கி சூட்டை தற்பாதுகாப்புக்காக போலீசாரை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர்.
பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலின் அமைதி கால பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு தனது ஆதரவாளர்களிற்கு வேண்டுகோள் விடுத்ததன் மூலம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேர்தல் விதிமுறைகளை மீறினாரா என்பது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் பெப்ரல் அமைப்பு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளது.
பிரதமர் தெரிவித்துள்ள விடயங்களை தனது சட்ட திணைக்களத்திற்கு முதலில் அனுப்பி விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் குறித்து நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்துள்ள RML Ratnayake எனினும் முதலில் அந்த கூற்றினை சட்ட திணைக்களத்திற்கு அனுப்பவுள்ளதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் தெரிவித்த கருத்து என்ன என்பதை அறிவது முதலில் அவசியம் என்றும் இதன் காரணமாக அதனை சட்டப்பிரிவிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். பிரதமரின் கருத்துக்கள் தேர்தல் தொடர்பிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை நிரூபிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake மேலும் தெரிவித்தார். இதேவேளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேர்தல் விதிமுறைகளை மீறினார் என்ற குற்றச்சாட்டுகள் குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் என தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான பெஃப்ரல் வேண்டுகோள் விடுத்துள்ளது. தேர்தல் ஆணையாளருக்கு இது தொடர்பான கடிதம் ஒன்றை பெஃப்ரல் அமைப்பு அனுப்பி வைத்துள்ளது. கடந்த 3ஆம் தேதிக்கு பின்னரும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுமாறு தனது ஆதரவாளர்களை கேட்டுக்கொள்ளும் விதத்தில் எவ்வாறு பிரதமர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார் என பெஃப்ரல் அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. பிரதமரின் கூற்றானது ஆதரவாளர்களை தேர்தல் விதிமுறைகளை மீறுமாறு உற்சாகப்படுத்தும் விதத்தில் காணப்படுகின்ற அதேவேளை அவர் தேர்தல் விதிமுறைகளை அலட்சியம் செய்துள்ளதாக பெஃப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவரின் மரணம் தொடர்பில் முன்னதாக கைது செய்யப்பட்ட 4 மாணவர்கள் உள்ளிட்ட 11 மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் 4 மாணவர்கள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நால்வரும் இன்று பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். இதன்படி இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புசல்லாவை இகலகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய சரி தில்சான் என்ற மாணவன் கடந்த 29ஆம் தேதி தனது உயிரை மாய்த்துக் கொண்டார். பகிடிவதைக்கு உள்ளானதை அடுத்து அந்த மாணவன் உயிரை மாய்த்துக் கொண்டதாக அவரது தரப்பில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் பதில் காவல்துறை மாதிபரின் அறிவுறுத்தலுக்கமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைய சம்பவம் தொடர்பாக சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பீடத்தின் 3ஆம் ஆண்டில் பயின்று வரும் 4 மாணவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னதாக கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த மாணவர்கள் நால்வரும் எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் மரணித்த சம்பவத்திற்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக பலாங்கொடை நீதவான் நீதிமன்றத்தில் காவல்துறையினரால் முன்வைக்கப்படும் சமர்ப்பணங்களை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. சட்ட ஆட்சியை உறுதி செய்வதற்கு அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என எதிர்பார்ப்பதாகவும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையில் 4 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஒரு இணக்கப்பாட்டு ஒப்பந்தமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் வியட்நாம் ஜனாதிபதி லூ வாங் குவாங் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டுள்ளன.
Socialist Republic of Sri Lanka,
Vietnam ஜனாதிபதி மாளிகையில் நேற்று இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இணக்கப்பாட்டு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன.
Of Industry and Entrepreneurship Development of the Democratic Socialist Republic of Sri Lanka on machinery manufacturing.
இதன்போது வியட்நாம் சோசலிச குடியரசுக்கும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கும் இடையே சுங்க விவகாரங்களில் ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர உதவி தொடர்பாக உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. வியட்நாமின் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்கும் இலங்கையின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சுக்கும் இடையிலான இயந்திர உற்பத்தி ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், வியட்நாம் விவசாய விஞ்ஞான அகாடமிக்கும் இலங்கை விவசாய திணைக்களத்திற்கும் இடையிலான விவசாய ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம், இலங்கையின் பண்டாரநாயக்க சர்வதேச ராஜதந்திர பயிற்சி நிறுவனத்திற்கும் வியட்நாமின் ராஜதந்திர அகாடமிக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் வியட்நாம் வர்த்தக ஊக்குவிப்பு முகவர் நிறுவனத்திற்கும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தமாகிய ஒப்பந்தங்களை கைச்சாத்திடப்பட்டன.
Cooperation in trade promotion between the Vietnam
இந்த இணக்கப்பாடுகளூடாக குறிப்பாக பதப்படுத்தப்பட்ட உணவுகள், கடற்றொழில் நடவடிக்கைகள், ஆடை கைத்தொழில் மற்றும் பெறுமதி கூட்டப்பட்ட விவசாயத்திற்கு குறிப்பிடத்தக்க சந்தை வாய்ப்புகளை இரு நாடுகளும் வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
Vietnam of the Ministry of Foreign Affairs of Vietnam And
Thưa các đồng chí lãnh đạo, nguyên lãnh đạo Đảng, Nhà nước, Ủy ban Trung ương Mặt trận.
இதேவேளை 20வது ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின கொண்டாட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று கலந்து கொண்டிருப்பதுடன் விசேட உரையினையும் ஆற்றியுள்ளார். ஹோசிமி நகரில் ஆரம்பமாகியுள்ள 20வது ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்றுள்ளார். எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் மாலை 5 மணிக்கு பின்னரே தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்ப ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மனித கண்ணியத்திற்கான ஒத்துழைப்பு மற்றும் சகிப்புத்தன்மை, உலக அமைதி மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பௌத்த புரிதல் என்ற துணிப்பொருளில் வெசாக் தின கொண்டாட்ட நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. வெசாக் கொண்டாட்டம் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதோடு இலங்கை, இந்தியா, நேபாளம், லாவோஸ் மற்றும் கம்போடியா ஆகிய பௌத்த நாடுகளைச் சேர்ந்த உயர்மட்ட குழுவினரும் கலந்து கொண்டுள்ளனர்.
Ngài Chủ tịch nước Cộng hòa Xã hội Chủ nghĩa Việt Nam.
GSP plus கண்காணிப்பு பணியின் ஒரு பகுதியாக ஐரோப்பிய வெளிவிவகார சேவையின் தெற்காசிய பிரிவின் தலைவர் சார்லஸ் வைட்லிக்கும் பிரதமர் அருணி அமரசூரியவிற்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றது.
GSP plus சட்டகத்தினூடாக ஐரோப்பிய ஒன்றியத்துடனான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதற்கான இலங்கையின் அர்ப்பணிப்பை பிரதமர் மீண்டும் உறுதிப்படுத்தினார். கலந்துரையாடலின் போது நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகள் குறித்தும் பிரதமர் வலியுறுத்தியுள்ளதுடன் போதைப்பொருள் கடத்தல், மனித கடத்தல் போன்றவற்றை எதிர்த்து போராடுவதற்கான சட்டத்தை இயற்றுவது குறித்தும் நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உள்ளிட்ட தற்போதைய சட்ட சீர்திருத்தங்கள் குறித்தும் கவனம் செலுத்தினார். இலங்கை அறிமுகப்படுத்தியுள்ள புதிய கொள்கைகளை, குறிப்பாக GSP plus பொறிமுறையின் முக்கிய நோக்கங்களுடன் இணங்கி செல்லும் கொள்கைகளை ஐரோப்பிய ஒன்றிய குழு வரவேற்றது. GSP plus வரி சலுகைகளுக்காக மீளவும் விண்ணப்பம் செய்யும் முறை குறித்த வழிகாட்டுதல்களை அவர் வழங்கியதுடன் இலங்கையின் முறையான அபிவிருத்தி முயற்சிகளை ஆதரிப்பதற்கான தமது விருப்பத்தை மீண்டும் வலியுறுத்தினார். இந்த உரையாடலின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் பங்கேற்பு மற்றும் பெண்களின் அரசியல் மற்றும் பொருளாதார பங்கேற்பை அதிகரிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் மேலும் கலந்துரையாடப்பட்டது. தொழிற்படையில் அதிக பெண்களை ஈர்க்கும் வகையில் குழந்தை பராமரிப்பு சேவைகள், முதியோர் பராமரிப்பு மற்றும் போக்குவரத்து போன்ற ஆதரவு முறைமைகளை மேம்படுத்துவதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா துறைகள் மூலம் இலங்கையுடனான உறவுகளை மேம்படுத்துவதில் ஐரோப்பிய ஒன்றியம் கவனம் செலுத்துவதாக இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் காமென் மெரோனா இதன்போது தெரிவித்தார்.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள www.athavannews.com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.